ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் மலை கோயிலுக்கு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெருமாள் கோயில். இதை தரிசிக்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். இந்த லொக்கேஷனோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போனீங்கன்னா நம்மளுக்கு வெளியவே வந்து ஆர்ச், அதாவது நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஆஞ்சநேயருடைய சிலை வந்து இருக்குது. அது வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற மரத்தில் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொட்டை அடிக்கணும் அப்படின்னா, அதாவது முடி காணிக்கை செலுத்துகிறவங்களும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடு மாதிரி ஏறும். ஸோ நீங்கள் பப்ளிக் வெஹிக்கிளில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்கன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. நீங்கள் சோளிங்கர் போயிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ டைரெக்டாகவே வந்து உங்களுக்கு மலையோடைய அடிவாரம் வரைக்குமே வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது 1350 படிக்கட்டுகள் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளும் தாயாரும் இருப்பாங்க. நரசிங்க பெருமாள் அவர். ஸோ அவரை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இது பெரிய மலை, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன மலைன்னு சொல்லுவாங்க. சின்ன மலையில் வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். அது ஆஞ்சநேயருக்கான மலை. இதை தான் நம்ம பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ வந்து வெளியே பார்த்திங்கன்னா ஏறத்துக்கு முன்னாடியே இளநீ இதெல்லாம் வந்து நார்மல் ரேட்டு தான். டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லி அதிகமாக வைக்கல, நார்மல் ரேட்டில் தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அடிப்பிரகாரத்துக்கு போயாச்சு. இதுதாங்க வந்து அடிப்பிரகாரத்தோட ஆரம்பம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரொம்ப பழையில போனவங்க பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே படிக்கட்டு மட்டும்தான் இருக்குன்னாங்க. ஆனால் இப்போ மேலே அழகாக ஷீட்லாம் போட்டு மழை தண்ணியோ வெயிலோ நம்ம மேலே படாத மாதிரி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து படிக்கட்டுக்கு வந்து சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் வச்சுக்கிட்டு போயிருந்தாங்க. சிலர்லாம் வந்து ஒவ்வொரு படிக்கட்டுலுமே கற்பூரம்லாம் ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம வந்து இதை பார்த்துட்டு நம்மளுடைய என்ன சொல்கிறது, சாமியை பார்க்குறதுக்கான படியேற இப்போ பயணத்தை வந்து ஆரம்பித்தாச்சு. இதுதான் குளம். இந்த குளத்துல கால் கையெல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு போகணும் அப்படின்றது ஐதீகம். ஆனால் இப்போ வந்து அது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஜஸ்ட் அதை பார்த்துட்டு நம்ம நடக்க ஆரம்பித்தாச்சு. இந்த இடத்துல சைடில் பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா கோயிலுக்கு போகிறப்ப என்னென்ன கடைகள் இருக்குமோ அது எல்லாமே இருக்கும். இங்கே எல்லாமே வந்து ஃப்ரீயாக வந்து அவங்க வந்து கொம்புங்க கொடுப்பாங்க. இந்த குச்சி எதுக்கு, இல்லை இந்த கொம்பு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த குரங்குகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இந்த குச்சை கொடுத்துருப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது ஏன் எல்லோரும் இதை எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்படி என்ன குரங்குகள் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் படிகள் ஏற ஏற எங்களுக்கு தெரிஞ்சது எல்லா இடமுமே எல்லா பக்கமும் குரங்குகள் இருக்கும். அது எதுக்குமே பயப்படாது. நம்மக்கிட்ட இருக்கிற உணவுப் பொருட்களுக்காக மட்டும்தான் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ணோன்னா அது பயப்பட தேவையில்ல. நிறைய மக்கள் இருக்கிறதால அது பயந்து போயிடும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து அர்ச்சனை தட்டுக்காக தேங்காய் பழம் எதனா வாங்கி வந்தாலோ, இல்லைன்னா நீங்கள் வந்து மேலே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து எதாவது சாப்பிட பொருள் எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களால் நீங்கள் உட்கொள்ளவே முடியாது. அது வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து பறிச்சிரும். அந்தளவுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அது உங்கள்கிட்ட சாப்பாடுற ஐட்டம் இருந்ததுனாலே சரி, அது உங்களை சுற்றி சுற்றி வந்துட்டு நீங்கள் அதை கொடுக்குற வரைக்குமே உங்களை விட்டு போகாது. அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு வெற்றிகரமாக 200 படிக்கட்டை வந்து நம்ம ஏறி வந்துட்டோம். ஸோ இதை பார்த்துட்டு அப்புறம் வழி நெடுக்க வந்து யாசகம் கேட்பவர்களும் இருந்தாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி 300 படிக்கட்டு வரைக்குமே போயிட்டோம். அதுக்கப்புறம் சில இடம்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரீப்பாக நெட்டாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே போனோம். வழி நெடுங்களும் பார்த்திங்கன்னா டோலின்னு சொல்லுவாங்க, அந்த சர்வீஸும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு ஆளை பல்லக்கில் வச்சு அவங்களே தூக்கிட்டு போவாங்க. ஸோ அதுக்கான சார்ஜஸ் அவங்க அப்ளை பண்ணுவாங்க. இதில் வயசானவங்க இல்லைன்னா நடந்து ஏற முடியாதவங்க வந்து இந்த சர்வீஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் அவங்க நம்ம மட்டும் ஏறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவங்க எப்படி தான் ஒரு ஆளை தூக்கிட்டு அவ்வளோ தூரம் ஏறுறாங்கன்னு சொல்லி நாங்கள் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே போனோம். இதில் 600 படிக்கட்டுக்கு அப்புறம் போகிறப்போ ஒரு சின்ன லேண்டிங் ஸ்பேஸ் இருக்கும். அந்த லேண்டிங் ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷ்ரூம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கடையும் இருக்கும். அந்த கடையில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். இளைப்பாறட்டு நீங்கள் திருப்பி வந்து நீங்கள் மேற்கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் கண்டினியூஸாக மேலே போக போக அந்த இயற்கையோட அழகு அருமையாக இருந்தது. ஆனால் எந்த பக்கம் பார்த்தாலும் குரங்குகள் இருந்தது. அதை பார்த்து பயந்துக்கிட்டே போனோம். ஸோ வெற்றிகரமாக 700 சில்லற படிக்கட்டுக்கு மேலே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இதை தாண்டி போகிறப்போ மேற்கொண்டு போக போக ரொம்ப நெட்டாக இருந்தது. ஏன்னா இந்த பாறை மேலே தான் இந்த மலையே வந்து இருக்கும். அது இந்த மலையை வந்து பாறையால் ஆன மலை தான். இது மேலே தான் நம்மளுக்கு கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ அதனால் பெருமாளை பார்க்கறதுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு என்று சொல்லிட்டு நாங்கள் மேலே போயிட்டே இருந்தோம். எங்கெங்கெல்லாம் சாமி இருக்கோ அதை கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு போனோம். அதாவது 800 படிக்கட்டு மேலே போகிறப்போ வரவங்களுக்கும், அதாவது கீழேருந்து மேலே போகிறவங்களுக்கும் மேலேருந்து கீழே வரவங்களுக்கும் ஒரு செப்பரேட்டர் மட்டும் போட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா இறங்கி வரவங்களும் வேகமாக வருவாங்க, ஏறி வரவங்க ரொம்ப தடுமாறி ஏறுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த செப்பரேட்டர் வந்து போட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எல்லாமே டெம்பரரி செட்டப் தான், நம்ம தான் பார்த்து ஏறி போனோம். ஆனால் பாதுகாப்பாக தான் இருந்தது. பாதுகாப்பு குறித்து நம்ம யோசிக்கிறப்போ நம்ம தான் தேவையில்லாமல் எந்த பக்கமும் போகக்கூடாது. மற்றபடி படிக்கட்டு உள்ளே நடந்து போகிறது ரொம்ப பாதுகாப்பாகவே கைப்பிடி சுவர் எல்லாமே கட்டி மேலே வந்து ஷீட்டு போட்டு பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. நம்ம பெருமாளை வந்து நிம்மதியாக போய் பார்க்கலாம். கடைசி 300 படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தது. அதாவது ரொம்ப ஏறுமுகமாக இருந்தது. மூச்சு திணறிச்சு ஏறத்துக்கு. அதை பார்த்துட்டு மேலே போனோம். ஸோ மலையோட உச்சிக்கு வந்தாச்சு, அதாவது பாறையோட உச்சிக்கு வந்தாச்சு. வாயில் கோபுரம், அதாவது கோவிலுடைய தலைவாசல் கோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து நிம்மதியாக சுற்றி பார்த்துட்டு கோவிந்தா கோவிந்தான்னு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு உள்ளே போயிருந்தோம். ஸோ பெருமாள் கோயில் உள்ளே போனதுமே ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி நம்ம பெருமாள் கோயில் இருக்கோமோ அதே மாதிரி தாங்க இருந்தது. பார்க்கவே அருமையாக இருந்தது. ஸோ அதில் இருக்கிற கொடி மரத்தையும் கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிறது சுற்றி வந்து நுழைவாயில் எங்கே இருக்குன்னு பார்த்து நம்ம உள்ளே போய் தரிசனத்துக்காக போனோம். ஸோ சைடில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கம்பி போட்டு கவர்மெண்ட் வந்து இங்கே ரோப்கார் அமைக்கிறதுக்கான பணிகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட்டு இந்த ஒர்க்கை ஆரம்பித்து போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் இது முடிஞ்சு வயசானவங்க இல்லைன்னா நடக்க முடியாதவங்க வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணி வந்து பெருமாளை தரிசிப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சுற்றி பார்த்துட்டு நுழைவாயிலில் போயிட்டு நம்ம போனப்போ கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. ஆனால் நல்லபடியாக வந்து போயிட்டு சாமியோட தரிசனத்தை பார்த்துட்டோம். சாமி உள்பக்கம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதால அது வந்து எடுக்கலாம், எடுத்தாலும் அது நல்ல நாகரிகமாக இருக்காது, அது தவறுன்றதால நாங்கள் எடுக்கலை. ஸோ உள்ளே போய் நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தாயார் தனியாக, உங்களுக்கு மூலவர் தனியாக வச்சுருந்தாங்க. அதில் அந்த சாமியோட இது பார்க்குறப்ப, தரிசனம் பார்க்குறப்ப பொறுமையாகவே பார்க்க அனுமதிச்சாங்க. நல்லபடியாக பார்த்துருந்தோம். இந்த கோயிலில் உள்ளே போகிறப்ப, நம்ம பழைய கோயிலில் போகிறப்போ இருக்கிற ஒரு சந்தோஷம் வந்து கண்டிப்பாகவே இருந்தது. இதுதாங்க நுழைவாயில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மர் சன்னதி, அதாவது பெருமாளுடைய மூலவர் சன்னதிக்கு வந்துட்டோம். ஸோ இதை நம்ம பார்த்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா தங்க அமைப்புலேயே வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு மேலே ஏறி அவரை சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே வந்து நம்ம சுற்றிட்டு தாயாரையும் பார்த்துட்டு மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மலை இறங்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னு கேட்டால் ஏறுறது சிலருக்குலாம் ஈஸி, இறங்குறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. நான் என்னடா இப்படி விசித்திரமாக சொல்கிறாங்களேன்னு நினைப்பேன். ஆனால் இறங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எங்கே நம்ம விழுந்துருமோன்ற ஒரு பயமும் இருந்தது. நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பக்கமும் ஏறி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஏறுறப்போ அது தெரியல, இறங்குறப்போ எதிர்க்க வரவங்ககிட்ட வந்து நம்ம ஒதுங்கி நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. வழியில் இருக்கும் பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டு கற்பூரம் ஏற்றுறவங்களும் அங்கே ஏற்றிருந்தாங்க. அதையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே நம்ம வந்து கீழே போயிட்டு இருந்தோம். இறங்குறப்போ என்னென்னா சிலர்லாம் ஜிக்ஸாக்கில், அதாவது ஜீப்ரா டைப்பில் வந்து இசட் மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்து நடந்து இறங்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது, ஆனால் மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. எதிர்க்கும் பார்த்தீங்கன்னா டோலியில் வரவங்க அவங்க எப்பயும் போல் அவங்க ஏறிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்கவே வியப்பாக இருந்தது, எப்படி தான் ஒரு ஆளோட வெயிட்டை தூக்கிட்டு அசால்ட்டாக ஏறுறாங்க அப்படின்னு. ஸோ இதை பார்த்துட்டே நம்ம வந்து கீழே இறங்கி, அதாவது நம்மளோடைய அடிவாரத்துக்கு வந்து வந்தாச்சு. ஸோ அடிவாரத்துக்கு வந்ததுமே அடுத்து வந்து நம்ம எங்கே போகலாம் அப்படின்றப்போ நம்ம வந்து சின்ன மலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தோம். அது பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து 400 படிக்கட்டுக்கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுங்க. வண்டி இருந்ததுன்னா நீங்கள் வண்டியில் போயிடலாம், அப்படி இல்லைனாலும் ஷேர் ஆட்டோ இருக்குது. ஜஸ்ட்டு 20 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா அங்கே எடுத்து போய் விட்டுருவாங்க. ஆனால் இது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அங்கே போனீங்கன்னா அந்த 400 படிக்கட்டை ஏறுறதுக்கு நம்ம போயிடலாம். ரொம்ப பக்கத்துலேயே தாங்க இருக்கும். ஸோ அதில் போயிட்டு அங்கேருந்து அந்த 400 படிக்கட்டு ஏறுறதுக்கு போய் ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கான வேலையை வந்து நம்ம ஆரம்பித்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கே போயிட்டு தான் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அது தெரியாது. அதனால் நாங்கள் வந்து முதல்ல போயிட்டு பெருமாள் கோபுரத்தை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். அதாவது பெருமாளுடைய உற்சவ கோபுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு வந்திருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா குரங்கு தொல்லைகள் இருந்தது. ஆனால் பெரிய மலையில் இருக்கிற அளவுக்கு இல்லை. சின்ன மலை வந்து நீட்டாகவே இருந்தது. மக்கள் கூட்டமும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே வர்றது கிடையாது. ஏன்னா அதை பார்த்துட்டு அவங்க பெருமாளை பார்த்தா போதுன்னு கிளம்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. நம்ம ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்காக அதே மாதிரி நம்ம பயணத்தை ஆரம்பித்து மேலே போயிட்டு இருந்தோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா பாதுகாப்புக்கு எந்த விதமான குறையும் கிடையாதுங்க. நல்லபடியாக இருந்தது. சுற்றுச்சூழல் எல்லாமே போட்டிருந்தாங்க, நீட்டாக இருந்தது. கீழே வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இல்லை. நீங்கள் எதனா வாஷ்ரூம்லாம் போனால் பெரிய மலையிலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்கே வந்துடுங்க. இங்கே அந்தளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து சின்ன மலையில் கிடையாது. இடமே கொஞ்சம் சின்னது தான். இது ஏறுறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் மேலே போக போக கடைசி 100 150 படிக்கட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏற்றமாக ஸ்டீப்பாக இருந்தது. அதில் வந்து ஏறத்துக்குள்ளே கடவுளே இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பார்க்கணுமா அப்படின்ற எண்ணங்கள் வர அளவுக்கு இருந்தது. ஆனால் ஒரு வழியாக ஏறி போயிட்டு நம்மளுடைய ஆஞ்சநேயர், எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆஞ்சநேயரை வந்து பார்த்து தரிசனம் வந்து நல்லபடியாக அமைஞ்சது. ஸோ மேலே தரிசனம் பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே வந்து அழகாக வச்சுருந்தாங்க. போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இறங்கி வரலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நீட்டாக ப்ளசண்ட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து பார்க்கறதுக்கே வந்து வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. மலையோட வியூ நம்ம ஒன்று ஒன்றா ரசிச்சுக்கிட்டே வந்து 350 படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 50 படிக்கட்டு தான். இந்த 50 படிக்கட்டுமே ரொம்ப நெட்டாக இருந்து வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ நெட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஒரு வழியாக அதெல்லாம் ஏறி நம்ம 406 படிக்கட்டோடைய இந்த சின்ன மலையோடைய மலையேற்றத்தை வந்து முடித்தோம். முடிச்சுட்டு அங்கே பார்த்திங்கன்னா பொருட்கள் எடுத்துகிட்டு வரத்துக்கு மட்டும் ரோப் கார் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இது ஹியூமன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இதை பார்த்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். செக் பண்ணிட்டு இருந்தோம் மீன்ஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். சுற்றி பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து மலைகள் என்னென்ன மலைகள் தெரியுதுன்னு பார்த்துட்டு நம்ம ஆஞ்சநேயரை வந்து தரிசனத்துக்காக உள்ளே போயிட்டோம். ஸோ இங்கேயும் கூட்டம் கம்மியாக தான் இருந்ததால் ஒரு 10 நிமிஷத்துலேயே கடவுளை பார்த்துட்டு நல்ல தரிசனங்க அதை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ பார்த்துட்டு வந்ததுமே ஒரு மன திருப்தி வந்தது. ஸோ அதுக்கப்புறமா எதிர்க்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ராமர் சந்நிதி இருந்து ராமர் சந்நிதியில் பெருமாள் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதங்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது காசு கொடுத்து தான் வாங்கணும். ஸோ இது எல்லாமே வாங்கணும். வாங்கின எல்லா ஐட்டமுமே நல்லா இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா லட்டு, முறுக்கு, பெருமாளுக்கு உரிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உரித்தான புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே இருக்க கோயிலில் குளத்தையும் பார்த்து கும்பிட்டுட்டு அங்கே வந்து நம்மளுடைய இந்த ட்ரிப்புடைய முக்கியமான விசிட், அதாவது சாமியை பார்க்குற பணியை செவனே முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம வந்து மலையிலேருந்து இறங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த இடம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப நீட்டாக ப்ளசண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. சப்போஸ் மலை ஏறி வரவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி உக்காஞ்சிட்டு திருப்பி இறங்கலான்னா தாராளமாக இறங்கலாம்.
ஸோ கடவுளை பார்க்கறதுக்கு வந்த இந்த பயணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நீங்களும் நம்ம சோளிங்கருக்கு வரணும்னா தாராளமாக வாங்க. நீங்கள் வந்து பெருமாளை பார்க்கறது ரொம்ப உசிதம். நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மலை ஏறுன்றது உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அதனால் கடவுளை மலையேறி வந்து பார்க்கணும் தான் அந்த காலத்தில் வந்து இந்த அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படி தான் நானும் நம்புகிறேன். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் தாராளமாக வந்து பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவோடு நீங்கள் வந்து வீட்டுக்கு போவீங்க. பெரிய மலை ஏற முடியாது, திருப்பதி வந்து படிகளை ஏற முடியாது, அது 3500 படிகளுக்கு மேலே அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வந்து ஏறலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.